ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி கடகம் ராசி. சந்திர பகவான ராசி அதிபதியாக கொண்ட கடகம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன்கள் கிடைச்சிருக்கு, இவ்வளவு நாள் கஷ்டப்பட்ட கஷ்டங்கள் தீருமா தீராதா, இல்லை இப்படியே தான் இருக்குமாங்கிற அனைத்து தகவலையுமே இந்த பதிவு பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரத்திற்குமே தனித்தனியாக கிரக பெயர்ச்சி மாற்றங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களது வாழ்க்கையில் என்ன மாதிரியான திருப்பங்கள் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறத அனைத்தையுமே தகவலையுமே நம்ம இந்த பதிவு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி சந்திரன் அதிபதியாக கொண்ட கடகம் ராசி நேயர்களுக்கு நீங்கள் நினைத்த காரியங்களை செய்து முடிக்கவும் உங்களது தொழிலில் ஏற்படும் தடைகளை நீக்கவும் உங்களுக்கு நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா கட்டாயம் அம்மன் தாங்க. அம்மன் அருளால் உங்களது வாழ்க்கை வளமானதாக இருக்கட்டும். இவ்வளவு நாள் இருந்த பிரச்சனைகள் சீக்கிரம் தீரட்டும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள், குடும்பத்தில் நிம்மதி இல்லாத நிலை இருக்கும் பொழுது அம்மன் வழிபாடை மேற்கொள்ளுங்க. கட்டாயம் நல்ல மாற்றம் உண்டாகும். மேலும் உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அம்மன் அரு அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எப்படி ராசிக்குரிய கடவுள் இருக்காங்களோ அது போல் நட்சத்திரத்திற்குமே ஒவ்வொரு கடவுள் இருக்காங்க. நாம் முறையாக அவங்கள வழிபடும் பொழுது நமக்கு சிறப்பான பலன் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நம்ம தொடர்ந்து கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம், பூசம், ஆயில்யம் மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். கடகம் ராசி அப்படின்னு சொல்கிறப்ப கடகம் ராசிக்குரிய சின்னம் என்னென்னா நண்டு தாங்க. நீர்வாழ் உயிரினத்தில் நண்டு எப்படி அதற்கு ஒரு தனக்குன்னு வலை பின்னி அதோட எல்லைக்குள்ளே அது வாழுதோ அது போல தான் இந்த கடகராசிக்காரங்களும் அவங்க அவங்களுக்குன்னு சொல்லி ஒரு எல்லையை வச்சுக்குவாங்க. அதை மீறி யாரையும் உள்ளே வரவும் அனுமதிக்கவும் மாட்டாங்க, இவங்களும் போக மாட்டாங்க. கடகம் ராசிக்காரங்கிட்ட மிகவும் சிறப்பான ஒரு குணம் இருக்குது. அது என்னன்னா, சக மனிதர்கள் கஷ்டப்படும் போது கொஞ்சமும் தயக்கமே காட்ட மாட்டாங்க. உடனே ஓடி வந்து அவங்களுக்கு உதவக்கூடிய மன பக்குவம் கொண்டவங்க இந்த கடகம் ராசிக்காரவங்க. எந்த ஒரு விஷயத்திலையுமே சரிங்க, ரொம்ப உணர்ச்சி வசப்படுறவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட கற்பனை சிந்தனைகள் வந்துட்டு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த கடக ராசிக்காரங்க ஏதாவது பிரச்சனையில தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்தாங்களா அதை திறம்பட யோசித்து சிந்திச்சு செயல்படக்கூடியவங்களா இருப்பாங்க. பிரச்சனையை தீர்க்கறதுல சிறந்த திறமை இவங்க கிட்ட இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பொதுவாக இவங்க எந்த ஒரு விஷயத்திலும் முன்னோக்கி கால் எடுத்து வச்சுட்டாங்களா யார் சொன்னாலும் எதுக்காகவுமே பின்வாங்க மாட்டாங்க. அந்த செயலை திறம்பட செய்து முடிச்சுட்டு தான் திரும்புவாங்க. மாறா இவங்களோட நண்பர்களுக்கும் இப்போ குடும்ப உறுப்பினருக்கும் ஏதோ ஒன்று பிரச்சனைன்னு வந்தால் கூட ரெண்டு பேருக்குமே இவங்க சமமான ஒரு நிலைப்பாட்டில் தான் முடிவை எடுப்பாங்க. யாருக்கும் சாதகமாகவும் பாதகமாகவும் நடந்துக்க மாட்டாங்க. அனைவரிடமுமே அன்பு கூட்டக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் என்ன மாதிரியான பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து நாம் பார்க்கலாம்.
முதல்ல கடகம் ராசியில் உள்ள புனர்பூசம் நான்காம் பாதம்காரங்களுக்கு தெளிவான ஞானத்தோடு எந்த ஒரு வேலையுமே திட்டமிட்டு செயல்பட்டு அவங்களோட வாழ்க்கையில முன்னேற்றம் காண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக உணர்ந்து செயலாற்றக்கூடிய புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் ஒரு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல வாய்ப்புகளை தேடித்தரும் அதிர்ஷ்ட மாதமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் உங்களோட நட்சத்திரநாதன் குரு பகவான் நீங்கள் மேற்கொள்ளும் அனைத்து முயற்சியுமே வெற்றியாக்கும் பல வாய்ப்புகளை உங்களுக்கு தேடி தருவாருங்க. உங்களோட செயல்களில் லாபம் அதிகரிக்கும். உங்களோட தொழில் வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த தடைகள் இனிமே கட்டாயம் இருக்காதுங்க. உங்களுக்கு கூட உங்களோட பணியாளர்களுடன் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே ஒரு சுமூகமான முடிவுக்கு வந்துடும். உங்களது பிள்ளைகளின் நிலையில் உயர்வு ஏற்படும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம். அது மட்டும் இல்லாமல் குழந்தைக்காக ஏங்கியவர்களுக்கு குழந்தை பாக்கியமும் கட்டாயம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதன் மூலம் இந்த ஆடி மாதத்தில் சிறப்பான தினங்கள் நிறைய இருக்குங்க. ஆடி அமாவாசை, ஆடி பௌர்ணமி, ஆடி கிருத்திகை, ஆடி பூரம்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் பெரும்பாலான தினங்கள் சிறப்பு வாய்ந்த தினங்களாக இருக்குது. அன்றைய தினம் பொதுவாகவே ஆடி மாதம் அம்மனுக்குரிய தினமாக இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு இஷ்ட தெய்வம் அம்மன் அப்படிங்கிறதுனாலையுமே அம்மன் வழிபாடு உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். திருமணத்திற்காக காத்திருந்தவங்களுக்குமே திருமண வ வரன் நல்லபடியாக கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புமே இந்த மாதம் குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இதுவரைக்கும் தொழில் விஷயத்தில் இருந்த சங்கடங்கள் நீங்கி உங்களது உத்தியோகம் சிறப்பாக இருக்குங்க. உங்களது தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகுவதற்கு சிறந்த காலகட்டம் இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்களை பயமுறுத்திட்டு வந்திருந்த சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களோட தொழிலும் சரி உடல் நிலையும் சரிங்க, இதுவரைக்கும் இருந்த சங்கடங்கள் தீர்ந்து நல்ல முன்னேற்றமான நிலை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட சண்டை போட்டு பிரிந்த சகோதரர்கள் கூடிய விரைவில் அவங்களா வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. அது மூலம் ஆதாயம் ஏற்படும் பல வாய்ப்புகளுமே உங்களுக்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி மூன்றாம் தேதி வரதுனால அன்றைய தினம் எந்த ஒரு செயலையுமே கவனம், எச்சரிக்கை இது கட்டாயம் அவசியங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது, முப்பது நான்கு தினங்கள் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்கிற செயல் அனைத்துமே பலன்கள் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். அதன் பிறகு உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் நீங்கள் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்க வழிபட வேண்டிய கடவுள் திருச்செந்தூர் முருகன்க. கட்டாயம் திருச்செந்தூர் முருகன் வழிபாடு அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்ற முருகன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். அதன் பிறகு பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா நீதி, நேர்மை, நியாயம்னு சொல்லிட்டு ஒரு வட்டத்துக்குள்ளே அவங்களுக்கான வாழ்க்கை திட்டத்தை வகுத்து வாழக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் உங்களோட முயற்சிகள் அனைத்துமே வெற்றி அடையும் அமைப்பு இருக்குங்க. ஏன்னா பிறந்திருக்கும் ஆடி மாதம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை உண்டாக்கும் மாதமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அஷ்டம ஸ்தானத்தில் சஞ்சரிச்சுட்டு உங்களை பயமுறுத்திட்டு வந்திருந்த உங்களை நட்சத்திரநாதன் சனி பகவான் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த முறை வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த பயங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிச்சுடுங்க. உங்களோட உடல் உடல் நிலையில ஏற்பட்ட பாதிப்பு அப்படின்னு பார்த்தா கட்டாயம் விலகுவதற்கான பல வாய்ப்புகள் வந்து சேரும். மருத்துவ செலவுகள் குறைந்து மன மகிழ்ச்சிப்படியான இருக்குங்க. உடல்ல இது வந்துட்டு சீராக இருக்குங்க. மற்றவங்களோட கட்டுப்பாட்டுக்குள்ளே அடங்கியிருந்த நிலையில் எல்லாமே உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்கும். நீங்கள் சொந்தமாக முடிவெடுத்து திறம்பட எந்த ஒரு வேலையுமே செஞ்சு முடிப்பீங்க. உங்களுக்கு ஒரு சுய ஆற்றல் வெளிப்பட்டு காணப்படுங்க. இதன் மூலம் சமூகம் உங்களை உணர ஆரம்பிக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் நீங்கி, தடைகள் நீங்கி உங்களுக்கு ஆதாயமான பல நன்மை உண்டாகும். உங்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கும் அந்தஸ்தும் உயர்ந்து காணப்படும். உங்களை நிரூபிப்பதற்கான ஒரு சிறந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் இது வரைக்கும் இருந்த குழப்ப நிலைகள் மாறுதுங்க. வேலை வாய்ப்பிற்காக மேற்கொள்ளும் நீங்கள் முயற்சி எடுக்கிற அனைத்து முயற்சியுமே வெற்றி அடையும் வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தில் இருந்த குழப்பம் நீங்குங்க. மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் என்னைக்குன்னு பார்த்தா ஜூலை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த ஆடி மாதத்தில் இந்த இரண்டு நாட்களும் வருது. அன்றைய தினம் மிகுந்த கவனமாக இருக்கணுங்க. எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாலேயுமே கவனமாக செய்கிறது, முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது அவசியங்க. அது அடுத்து அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இந்த மாதம் உங்களுக்கு என்னைக்கு அப்படின்னு பார்த்தா ஜூலை பதினேழு, இருபது, இருபத்தி ஆறு, இருபத்தி ஒன்பது நான்கு தினங்கள் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக வரதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்கிற எந்த ஒரு விஷயமே கூடுதல் பலன் உங்களுக்கு கொடுக்குங்க. மேலும் உங்களோட தொழில் விஷயத்திலும் சரி, வாழ்க்கை விஷயத்திலும் சரி தடைகள் ஏற்படுது இல்லையா, அதுக்கு பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அமிர்த அமிர்த சகடேஸ்வரர் மனதில் நீங்கள் எண்ணி உங்களோட வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் வராமல் காப்பாற்றுன்னு மனமாற வேண்டுனீங்களா உங்களது வாழ்க்கை வளமானது அமையும். அதன் பிறகு கடகம் ராசியில் உள்ள ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கான பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, உங்களோட வாழ்க்கையில் அர்த்தம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு கல்வி கேள்வியிலும் நினைந்த இலக்கை அடையிறதிலும் முதன்மையானவங்களா விளங்கக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும் மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மாதம் முழுவதுமே இவங்களுக்கு பாக்கியாதிபதி பஞ்சம ஜீவனஸ்தானத்தில் சஞ்சார நிலையில ரொம்பவும் சாதகமான அம்சத்தில் அமர்ந்திருக்காங்க. இதன் மூலம் வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். நீண்ட நாளாக நீங்கள் ஏதாவது வேலையை முன்னின்று செயல் செயல்பட்டு ரொம்பவும் தடைப்பட்டு வந்திருக்கும் அந்த காரியம், இதுலேருந்து நம்ம எப்படா முன்னேறி வரப்போகிறோம், என்னால் முடியல போதும் அப்படின்னு சொல்லி ரொம்ப மனக்கவலையில் இருந்திருப்பீங்க. இந்த சமயம் வந்துட்டு அந்த வேலைகள் எல்லாமே ரொம்பவும் சுறுசுறுப்பாக முடிஞ்சிரும். நிதி நிறுவனம் வங்கியில் டெபாசிட் செஞ்சிருந்த பணம் வட்டியோடு திரும்ப கிடைப்பதற்கான வாய்ப்புமே உங்களுக்கு அமையுங்க. ஏன்னா அதிர்ஷ்டக்காரகனான சுக்கிரன் சஞ்சார நிலையும் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. இதன் மூலம் பொன் பொருள் சேர்க்கை உங்களுக்கு இருக்கும். வியாபாரத்தில் சின்ன முதலீடாக இருந்தாலும் சரிங்க, அதன் மூலம் பெரிய லாபம் கிடைப்பதற்கான பல வாய்ப்புகளுமே தேடி வந்து சேருங்க. உங்களது எதிர்பார்ப்புகள் எல்லாம் எளிதில் நிறைவேறுங்க. இது வரைக்கும் நீங்கள் எதிர்பார்த்த காலங்கள் வந்துடுச்சு. இது வரைக்கும் இருந்த காலகட்டங்கள் மாறி நீங்களே ஆச்சரியப்படும் வகையில் பல சிறப்பான யோகங்கள் உங்களுக்கு வந்து அமையுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்கும் யோகம் இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் அவ்வளவு சங்கடம் இருந்திருக்குங்க. அந்த சங்கடம் எல்லாமே ஒவ்வொன்றா சூரியனை கண்ட பனி போல விலக ஆரம்பிச்சிடும். உங்களோட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும் வாய்ப்பை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சமூகத்தில் மக்கள் மத்தியில் இதுவரை இல்லாத அளவுக்கு அந்தஸ்து அப்படிங்கிறது உங்களுக்கு உயர்ந்து காணப்படுங்க. கூட்டு தொழிலில் எதிர்பார்த்த லாபம் இருக்கும். வெளிநாட்டு முயற்சி உங்களுக்கு லாபகரமான விஷயமா அமையுங்க. ஒரு சிலருக்கெல்லாமே புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவதற்கான வாய்ப்பு வந்து சேரும். உங்களது நண்பர்கள் தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவியாக இருப்பாங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்த பிரச்சனை நீங்கி ஒற்றுமை அதிகரித்து காணப்படுங்க. மேலும் வெற்றி மீது வெற்றி வந்து சேரும் வாய்ப்புகள் நிறைய இருக்கிறதுனால அந்த வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்தினீங்களா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக அமையும். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டமம் ஜூலை இருபத்தி நாலு இருபத்தஞ்சு இந்த இரண்டு தினங்கள் மிகவும் கவனமாக இருக்கணும். அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் ஜூலை இருபது, இருபத்தி மூன்று, இருபத்தி ஒன்பது மூன்று தினங்கள் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால அன்றைய பலன்கள் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கி இன்பமுடன் வாழ பரிகாரமாக நீங்கள் நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வேண்டுதல் அனைத்துமே நிறைவேறுங்க. அதாவது உங்களது வாழ்க்கையை வளமாக வாழ நீங்கள் நரசிம்மரை வழிபட்டு வந்தீங்கன்னா ரொம்பவும் சிறப்பான பலன்கள் பெற முடியுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் சிறப்பான தினங்கள் என்னென்ன இருக்குது, அந்த சிறப்பான தினத்தில் நம்ம என்ன செஞ்சால் நம்மளோட வாழ்க்கையில் இருந்து முன்னேற்றம் காண முடியும் அப்படிங்கிற தகவலையுமே நாங்கள் வீடியோ பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சனி வக்கர பயிற்சியின் பலன்கள் என்ன மாதிரி அமைஞ்சிருக்குன்னுமே பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சு உங்களை வாழ்க்கையில் நன்மை அடைய நாங்கள் வாழ்த்துக்களை தொல் சொல்லி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.